يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البار التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور الذي ليس كمثله شيء وهو السميع البصير. اللهم صل أفضل الصلاة على أسعد المخلوقات كسيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மதின் வாலா அலிஹி வஸ்ஹாபி அஜ்மயின். அம்மா பாத். கருணையை தன் மீது கடமையாக்கி கொண்ட எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய சர்வ வல்லமை படைத்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமானவர்களே, சத்திய மார்க்கமாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நன்மக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் ஒரு சிறப்புமிக்க மாலை பொழுதில் நம்மையெல்லாம் படைத்து, வானங்களை படைத்து, பூமியை படைத்து, வானங்களுக்கும் பூமிக்கும் இடைப்பட்டுள்ள அனைத்தையும் படைத்து அதை நிர்வகிக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக சகோதர சகோதரிகளாகிய உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவரையும் வரவேற்பதில் ஏகத்துவ பிரச்சார மையம் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இன்றைய தினம் சிறப்பான ஒரு மாலை பொழுது நம்மிடத்திலே அமைந்திருக்கின்றது. ஏகத்துவ பிரச்சார மையம் நடத்திய ரமலான் சிறப்பு மாபெரும் இஸ்லாமிய அறிவு போட்டியின் பரிசளிப்பு நிகழ்ச்சியில் இன்றைய தினம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்புள்ளம் கொண்டவர்களே, இந்த இஸ்லாமிய மாபெரும் அறிவு போட்டி நடத்தப்பட்டதன் நோக்கம் என்ன, என்ன காரணத்திற்காக இது நடத்தப்பட்டது என்பது குறித்து உங்களிடத்திலே ஓரிரு வார்த்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். அதற்கு முன்பாக இந்த போட்டியை நடத்திய ஏகத்துவ பிரச்சார மையம் அது குறித்தும் உங்களிடத்திலே ஒரு அறி அறிமுகம் செய்ய ஆசைப்படுகின்றோம்.
சத்திய மார்க்கமாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தின் இறுதி, உலக மக்களின் இறுதி தூதராக இருக்கிறார்கள் என்ற செய்தியை உள்வாங்கிக் கொண்ட நாம் இந்த பிரச்சாரத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இந்த பிரச்சாரம் மேலோங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் ஏகத்துவ பிரச்சார மையம். நம் தலை மீது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நம் மீது ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அல்லாஹ் சுமத்தி இருக்கின்றான். என்ன பொறுப்பு? நாம் அறிந்த இந்த சத்தியத்தை இந்த உலக வாழ்க்கையிலும் மரணத்திற்கு பின்னால் உள்ள ஒரு வாழ்க்கையிலும் பெறக்கூடிய மகத்தான பாக்கியங்கள், இந்த விஷயத்தை இதை அறியாத மக்களிடத்திலே சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாவா பொறுப்பு, ஒரு பிரச்சார பொறுப்பு நம் தலை மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாமெல்லாம் உணர்ந்தவர்களாகவே இருக்கின்றோம். ஆனால் நிலைமை உண்மையில் எப்படி இருக்கின்றது? இந்த பொறுப்பை தலை மீது சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றியவர்களாக இருக்கின்றோமா? இந்த மார்க்கத்தை இதை அறியாத மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம நமக்கு விட்டு சென்ற பணியை சரிவர நிறைவேற்றியவர்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், இன்றைக்கு பிரச்சாரம், ஏகத்துவ பிரச்சாரம், சத்திய மார்க்கத்தின் பிரச்சாரம் என்பது சற்றே தொய்வடைந்துள்ள நிலையை நாமெல்லாம் அறிந்திருக்கின்றோம். இது மறுக்க முடியாத உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை உணர்ந்த காரணம், இதை ஏற்றுக்கொண்ட பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்று களம் புகுந்தவர்கள் எல்லாம் பல குறுக்கீடுகளால் பல குறுக்கீடுகளால் இதிலே தொய்வான நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி இந்த நிலை இருக்கக்கூடாது, இந்த பிரச்சாரம் மக்களிடத்திலே மேலோங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு ஏகத்துவ பிரச்சார மையம் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதனுடைய ஒரே நோக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். வாழ்க்கைக்கு வழிகாட்டி இரண்டே விஷயங்கள், ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம் திருக்குர்ஆன், இன்னொன்று நபிகளாருடைய வாழ்க்கை. இந்த இரண்டும் தான் நம்முள்ளே நம் முன்னே உள்ள இரண்டு விஷயங்கள். இதை கருத்தில் கொண்டுதான் இந்த இஸ்லாமிய அறிவு போட்டியை நடத்தப்பட்டது. நம்ம வாழ்க்கையில எது முன்னாடி இருக்கணும்? ஒன்னு குர்ஆன் இருக்கணும், இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வும் வாக்கும் இருக்கணும். இந்த ரெண்டையும் கையில வைத்துக் கொண்டால்தான், இதனுடனான தொடர்பு நம்மிடத்துல இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையும் சீர்படும், நாம் ஏற்றுக்கொண்ட பணியும் முழுமையடையும், அதைவிட இந்த பணியை மக்களிடத்தில் எடுத்து சொன்ன பணியை சரியாக செய்தோம் என்ற நிலையும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நம்முன் இருக்கும். அல்லாஹ் நாளை நாளை நம்மிடத்திலே கேட்கும் போது, ஏற்றுக்கொண்ட இந்த பணியை சரிவர செய்தீர்களா? இந்த மார்க்கத்தை கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்த்தீர்களா? என்னுடைய வேதத்தையும் என்னுடைய தூதரையும் வழிமுறையும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தீர்களா என்று நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மிடத்திலே கேட்கும் போது என்ன பதில் நம்மிடத்திலே இருக்கிறது? ஆக நம்மிடத்துல என்ன இருக்கணும்? ஒன்னு அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை. இந்த இரண்டையும் பற்றி பிடித்துக் கொள்ளும் காலமெல்லாம் கண்டிப்பாக நாம் வழி தவறவே மாட்டோம். இதை கருத்தில் கொண்டுதான் இந்த போட்டியை நடப்ப நடத்தப்பட்டதுங்க. இந்த போட்டி நடத்தப்பட்ட நோக்கம் என்ன? குர்ஆனுடைய தொடர்பு, நபிகளாருடைய வாழ்க்கை வரலாறு, வாழ்க்கையின் தொடர்பு நம்மிடத்துல தினசரி இருக்கணும். அது இல்லை என்றால் ஒரு முஸ்லிமுடைய எண்ணமும் வாழ்வும் வாக்கும் முழுமை அடையவே அடையாது. அந்த தொடர்பு ஒவ்வொரு இடத்திலும் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டுதான் இந்த இஸ்லாமிய அறிவு போட்டியை நாம முன்வைத்தோம். ஏன்? நீங்களே உணர்ந்திருப்பீர்கள், பெரும் திரளாக இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரிகள், இது பெண்களுக்காக நடத்தப்பட்ட போட்டி முதல் கட்டமாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல இதை இன்னும் விரிவாக செய்ய எண்ணம் வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் நாட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் விரிவான முறையில் குர்ஆனையும் ஹதீஸும் மக்கள் வாழ்க்கையில் மேலோங்க வேண்டும் என்ற நிலையில் செய்வதற்கு திட்டங்கள் வைத்திருக்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், அந்த திட்டம் வெற்றி பெற, இம்மையிலும் மறுமையிலும் நன்மை அடைய. ஆக அதை நோக்கமாக கொண்டுதான் இந்த இஸ்லாமிய அறிவு போட்டியை நடத்தப்பட்டது. இங்கே பெரும் திரளாக வந்திருக்கக்கூடிய நீங்கள், இதிலே பங்கெடுத்துக் கொண்ட நீங்கள், புனிதமிக்க ரமலானிலே என்றைக்கு இந்த போட்டியை நாம் அறிவிப்பு செய்தோமோ அன்றிலிருந்து அந்த வினா விடை கையேடுகளை எங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பிக்கும் வரை எந்த அளவுக்கு நீங்க இதுல ஈடுபாட்டா இருந்தீர்கள் என்பதை நீங்கள் எழுதி தந்த ஒவ்வொரு விடை கையேடும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய அந்த விடை கையேடுகளை நாங்கள் திருத்த முற்பட்ட போது அல்லாஹ் அக்பர், உண்மையிலே நாங்கள் திகைத்து நின்று விட்டோம். இந்த பெண்களிடத்திலே இவ்வளவு ஆர்வமா, இவ்வளவு தேடலா? நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. உங்களுடைய ஒவ்வொரு வினா விடை கையேடும் எவ்வளவு ஆதாரங்கள், எவ்வளவு தேடல்கள், அந்த அளவிற்கு பெரும் சவாலாக அமைந்து விட்டது. அதை திருத்தி பரிசுகளை யார் முதல் யார் இரண்டாவது என்று நாங்கள் வகைப்படுத்துவதற்குள் மிகப்பெரிய சவாலாகவே அது அமைந்து விட்டது. அந்த அளவிற்கு புனிதமிக்க ரமலானில் உங்களுடைய எண்ணம் எல்லாம் குரானிலும் ஹதீஸ்களிலும் மட்டுமே இருந்திருக்கின்றது. உணர்ந்தீர்களா இல்லையா? எல்லாரும் உணர்ந்திருப்பீர்கள். யாரெல்லாம் இந்த போட்டியில் பங்கெடுத்துக் கொண்டீர்களோ அனைவரும் உணர்ந்திருப்பீர்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய விடை கையேடுகள் உண்மைக்கு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில தான் இந்த இஸ்லாமிய அறிவு போட்டியை நாம நடத்தினோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் மிகப்பெரிய வெற்றியை அது தேடி தந்திருக்கிறது. எந்த அளவிற்கு என்றால், முதலில் நாங்கள் தீர்மானித்தது இருநூத்தி ஐம்பது வின விடை கையேடுகள் மட்டும்தான் அச்சடிக்கப்படுவதாக. முதலில் இருநூத்தி ஐம்பது பேர் மட்டும் பங்கெடுத்துக் கொள்வது போல். உங்களிடத்தில் கிடைத்த வரவேற்பை கொண்டு அடுத்து நூறு புத்தகம் அடிக்கப்பட்டது, அடுத்து நூறு புத்தகம் அச்சடிக்கப்பட்டது. இப்படி எண்ணிக்கை கடந்து போய் கிட்டத்தட்ட அல்லாஹ் அக்பர் ஐநூறு பேர் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவுல இந்த போட்டி வந்து நின்றது. இந்த ஐநூறு பேர்ல யார் வெற்றி முன்னாடி முன்ன முன்னுரிமைக்குரியவர்கள், யார் அதிக மதிப்பெண் கிடைத்தவர்கள், இதை நாங்கள் திருத்துவதற்குள் பெரிய அல்லாஹ் சோதனையை வைத்து விட்டான். அந்த அளவிற்கு ஒவ்வொருவரும் இதில் திறம்பட திறம்பட செயல்பட்டிருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நீ உரை முடிந்தவுடன் யார் யார் வெற்றி பெற்றார்கள், அந்த நிலை என்ன என்பதை நாம் அறிவிப்பு செய்வோம். அதற்கு முன்பாக பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன் நேரம் ரொம்ப குறுகிய நிலையில் இருப்பதால ஒரு இந்த நிகழ்ச்சியின் சிறப்புரையாக சகோதரர் சைஃபுல் ஆஜா அவர்கள் கடையநல்லூரிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு திருக்குரான் ஓர் உலக பொதுமறை. இந்த தலைப்பை எல்லா செய்தியும் சொல்லுங்க. இந்த தலைப்பு இருக்குத அல்லாஹ்வுடைய வேதத்தை வச்சு கொடுத்திருக்கிறோம். திருக்குரான் ஓர் உலக பொதுமறை அப்படின்னா என்ன அர்த்தம்? திருக்குரான் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமுள்ள வேதம் அல்ல. இந்த தலைப்பே நிறைய செய்தியை சொல்லும். அதை கடந்த செய்திகளை சகோதரர் அவர்கள் தங்கள் உரையில் சொல்ல இருக்கிறார்கள். ஆகவே உரை நிகழ்த்தி முடித்த பிறகு பரிசு பரிசளிப்பு அந்த அறிவிப்பு வெளியிடப்படும். கடையநல்லூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர் எஸ் எஸ் யு சைஃபுல் ஆஜ் அவர்கள் கடையநல்லூர் ஜாமியா நஜா அரபிக் கல்லூரியின் முதல்வராக இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் அறிமுகமானவர்கள் தான். இந்த நேரத்திலே உங்களிடத்திலே ஒரு செய்தியை நான் முன்வைக்க ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களிடத்திலே எத்தி வைக்கக்கூடிய பிரச்சாரம் செய்யக்கூடிய பணி இன்றைக்கு தொய்வடைந்த நிலையில் இருக்கிறது என்று நான் குறிப்பிட்டேன். காரணம் என்ன? நாமே இன்னும் சரியா மார்க்கத்தை தெரிந்து கொள்ளாத ஒரு நிலைதான். இன்னும் சொல்ல போனால் தெரிந்து கொண்டு பிரச்சாரம் செய்பவர்கள் நிலை அதை விட குறைவாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு ஆலிம் படிப்பு படிப்பதற்கு, ஒரு மௌலவி படிப்பு படிப்பதற்கு அனைவரும் தயங்குகிறார்கள். ஆண்கள் முதல் பெண்கள் ஓரளவு பரவாயில்ல, ஆனா அவர்களுக்கு வேறு பல நிர்பந்தங்கள். மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஆண்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்ள ஒரு மார்க்க படிப்பு படிக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்காங்க. உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மார்க்க கல்விக்கு தருவதில்லை. இதை உணர்ந்துதான் கடையநல்லூர்ல ஜாமியா நஜா அரபிக் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரியை பொறுத்தவரையில் நாலு வருடம் ஆலிம் படிப்புங்க, ஆண்களுக்கு மட்டும் நான்கு வருடம்.
என்ன வயசு வேணாம் பிரச்சனை இல்லை, பத்து வயசு இருந்தாலும் கொண்டு வந்து விடுங்க அந்த பிள்ளைய. ஆர்வம் இருந்தா போதும். உங்களுடைய பிள்ளைகள்ல அஞ்சு பிள்ளை பெற்றிருப்பீங்க, நான்கு பிள்ளை பெற்றிருப்பீர்கள், இரண்டு பிள்ளை இருக்கும். ரெண்டு ஆண் பிள்ளை இருந்தா ஒரு பிள்ளை அந்த படிப்பு படிக்க வைங்க, ஒரு பிள்ளைய மார்க்க படிக்க அனுப்பி வைங்க. எவ்வளவு பெரிய நன்மை. ஒரு உங்களுடைய பிள்ளை நான்கு வருடங்களில் ஒரு சிறந்த ஆலிமாக உருவாகினால் உங்களுக்கு பெருமை இல்லையா? மறுமையில நாளைக்கு இந்த பிள்ளைனால உங்களுக்கு நன்மை கிடைக்காதா? சிந்திச்சு பாருங்க. ஒரு மூன்று பிள்ளை ஆம்பளை பிள்ளை இருக்கா, ஒரு பிள்ளை எங்கள்கிட்ட கொடுங்க. நான்கே வருடங்கள் இன்ஷா அல்லாஹ் மிக சிறந்த ஆலிம்களாக மாற்றி காட்டுகிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர் இந்த மார்க்கத்தை மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்வார். ஆலிம்கள் உருவாக வேண்டும், மார்க்கம் படித்தவர்கள் உருவாக வேண்டும். இதை கருத்தில் கொண்டுதான் ஜாமியா நஜியா அரபிக் கல்லூரி ஆரம்பம் செய்திருக்கிறோம். இந்த கல்லூரியை பொறுத்தவரையில் நான்கு வருடம் ஆலிம் படிப்புங்க. நான்கு வருடத்திற்கும் அனைத்தும் இலவசம். சாப்பாடுக்கு நீங்க காசு கொடுக்க வேணாம், தங்குற இடத்துக்கு கொடுக்க வேணாம், எல்லாம் இலவசமா கொடுக்கிறோம். நாலு வருஷத்துக்கு அந்த பிள்ளைக்காக நீங்க எதுவும் செலவு பண்ண வேணாம். அந்த பிள்ளைய மட்டும் எங்கள்கிட்ட அனுப்பி வைங்க. இன்ஷா அல்லாஹ் முயற்சி எடுங்க. ஏன்னா இன்றைக்கு ஆலிம்கள், படித்த ஆலிம்கள் குறைந்து நாளைக்கு ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க. நீங்க ஆர்வப்படுத்துங்க பிள்ளைகளை. இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி அனுப்பி வைங்க. அவர்களுக்கு உணவு, இருப்பிடம் அனைத்தும் இலவசங்க, எந்த கட்டணமும் நாங்கள் வாங்குவதில்லை. அந்த வகையில தான் ஜாமியா நஜி அரபிக் கல்லூரி நடத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய முதல்வர் எஸ் எஸ் யு சைஃபுல்லா ஹாஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள். திருக்குரான் ஒரு உலக பொதுமறை என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துமாறு அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ஹாதா பலாகுல் லின்னாஸ் ஹுதன் வ ரஹ்மா. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக நாமெல்லாம் ரமலான் இரண்டாயிரத்தி பன்னெண்டு அறிவு போட்டியை முன்னிட்டு பரிசளிப்பு நிகழ்ச்சி நடத்தப்படுகின்ற இந்த நேரத்தில் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை வழங்கிய வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல் குர்ஆன் ஓர் உலக பொதுமறை என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பின் கீழ் நாற்பத்தைந்து நிமிடங்களில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதர், முஸ்லிம்களுடைய ஒப்பற்ற வழிகாட்டி முஹம்மது என்கிற தீர்க்கதரிசிக்கு இறக்கப்பட்டது என்று நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். முஹம்மது என்கிற இறை தூதர் அவர்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு நாட்டிலே மக்காவிலே பிறந்தவர். அப்துல்லா ஆமினா என்கிற தம்பதியனுடைய மகனாக பிறந்தார். அவருடைய வாழ்க்கை ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக அமைந்தது. தன்னுடைய தகப்பன் யார் என்று முகமது நபி அவர்களுக்கு தெரியாது.
தாய் விவரமறிந்த பருவத்தில் தாய் எப்படி இருப்பார்கள் என்று தாயோடு கூடி குலாவுகிற அந்த வாய்ப்பையும் முஹம்மது நபி அவர்கள் இழந்து விட்டார்கள். அவருடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்களால் வளர்க்கப்பட்டார்கள், அரவணைக்கப்பட்டார்கள், ஆதரிக்கப்பட்டார்கள். அவர்கள் பள்ளிக்கு சென்று, பள்ளிக்கூடத்திற்கு சென்று அவர்கள் பள்ளி படிப்பை படித்தார்களா என்றால் பள்ளி படிப்பை அவர்கள் படிக்கவில்லை. சுருக்கமாக சொல்ல போனால், நம்முடைய மொழியில் சொல்ல போனால், அவர் ஒரு கைநாட்டி பேர் வழி, எழுத படிக்க தெரியாது. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை நிறுவியதற்கு பிறகு அண்டை நாட்டினுடைய அதிபதிகளுக்கெல்லாம் அவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்திலே அவர்கள் தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நீங்களும் நானும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடுநிலையான ஒரு சமத்துவமான ஒரு வார்த்தையின்பால், ஒரு கொள்கையின்பால், ஒரு கோட்பாட்டின்பால் மாறுங்கள். அது என்ன? எல்லோரையும் படைத்த கடவுள் என்பவன் ஒருவன் தான். அவன்தான் அண்டங்களுடைய அதிபதியாக இருக்கிறான். அவனுக்கு நாம் எதையும் இணையாக்க வேண்டாம், அவனுக்கு யாரையும் நாம் இணையாக்க வேண்டாம்.